ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பச்சைப்பயிறு எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் பச்சைப்பயிறு பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி கிராம் எடுத்து வச்சுருக்கேன். மத்தியானம் ஒரு வேளைக்கு மட்டும் நாலு பேர் சாப்பிட்றதுக்கு. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் நீங்கள் எவ்வளோ உரிக்க முடியுமோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம், நிறையாவே போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துருக்கிறேன். ஜீரகம் எடுத்துக்கிறேன், நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன், பெருங்காய பவுட்ரு, மல்லித்தழை அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் நிறையா போட்டுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் அரிசி கழுவுன தண்ணி வந்து ஒரு முந்நூறு எம்எல் வச்சுருக்கிறேன் தண்ணி இந்த பருப்புக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பருப்பை போட்டுடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி போட்டுடலாம். அப்புறம் சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தூளெல்லாம் போட்டுடலாம். அப்புறம் சீரகம், பச்சை சீரகம் தான் வறுக்காதது, அது இவ்வளோ கணம் போட்டுக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தூள் நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்புறம் நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த மல்லித்தழை ஏன் இப்படி பச்சையாக போடுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது வந்து உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம். நம்ம வதக்காமல் செய்யாமல் அப்படி போட்டுட்டு இதில் வேக வச்சு நல்லா கடைஞ்சிட்டோம்னா நல்லா சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் நல்லது. அதனால் நீங்கள் எவ்வளோ மல்லித்தழை வேணாலும் போட்டுக்கலாம், நல்லது தான். நல்லா கடைஞ்சிருவோம். மூணு விசில் விட்டுட்டு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருவோம். அப்புறம் பருப்பு நல்லா வெந்துடும். அப்புறம் நம்ம எல்லாம் கடையும் போது இதுவும் நல்லா கடைப்பட்டுரும். அதனால் நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்ல உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமும் கூட. அதனால் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு மூணு விசில் விடுங்க. நான் சின்ன அடுப்பில் தான் வச்சுருக்கிறேன். மூணு விசில் விட்டுட்டு நம்ம டைம் பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு விட்ருங்க. அப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ பருப்பு வேக வச்சிட்டோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மண்சட்டியில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கண்ணு கரண்டியில் எடுத்துக்கலாம். ஏன்னா தண்ணி அதிகமாக இருந்தாலும் கூட நம்ம கடையிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் இது தண்ணி வந்து நம்ம கடைஞ்சிட்டு ஊற்றிக்கலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் ரசம் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த பரு இந்த தண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும், இந்த பருப்பு தண்ணி. அதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ரசம் வைக்கிறதா இருந்தால் இப்போ நம்ம ரசம் வைக்கிறதுக்கும் இந்த தண்ணி பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து பருப்பு கடையிறதுக்கு மட்டும்தான் வச்சுருக்கிறேன். இது எப்படின்னா நான் சாப்பாட்டில் அப்படி விரவி சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கிறேன். ரசம் வைக்கல, இந்த பருப்பு மட்டும் செய்கிறேன். அதனால் கொஞ்சம் முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிருக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ தண்ணி மீதம் இருக்குது. நம்ம இப்போ கடைஞ்சிட்டு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ அதுக்கு முன்னாடி கடையிறதுக்கு முன்னாடி பொடி உப்பு போட்டுக்கலாம். நம்ம இதில் உப்பு போடலை. அதுக்கடுத்து தாளித்து கொட்டிட்டு அப்புறம் நம்ம பருப்பலகு வச்சு நல்லா கடைஞ்சிடலாம். கடைஞ்சிட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ நம்ம அதை போட்டுக்கலாம். வாங்க இப்போ அடுப்பு பற்ற வைக்கலாம். பாருங்க, இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், நான் இவ்வளோ உப்பு போடுறேன். அப்புறம் நம்ம தேவைப்பட்டால் கடைஞ்சிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இப்போ தாளிச்சை நல்லா முருகலாக பண்ணிட்டோம். இதை அப்படியே பருப்பில் கொட்டிட்டு நம்ம பருப்பலகு வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், பச்சைப்பயிறு நல்லா கடைஞ்சிட்டோம். இந்த மல்லித்தழை போட்டது எந்த இதுவுமே தெரியல பாருங்கள். நல்லா கடைஞ்சோன்னே அதுவும் அதோடு சேர்ந்து கடைஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் வந்து இது குழந்தைங்களுக்கு வந்து நெய் போட்டு ஊட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம நல்லா முருகலாக தாளித்து கொட்டுறதுனால நல்ல ஒரு மணமும் இருக்கும். நல்லெண்ணெயில் தாளிக்கிறதுனால நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இப்போ தண்ணி தேவைன்னா கொஞ்சம் கலந்துக்கோங்க. இவ்வளோ கெட்டியாக இருக்குது, நான் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிறேன். ஏன்னா நாங்கள் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுனால. இப்போ நீங்கள் ரசம் வைக்கிறீங்க, இதை தொட்டுக்கிறீங்க அப்படின்னா இப்படி சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.